பண்ணோம். விக்கல்ஸ் விக்ரமோட காமெடி நிறைய எதிர்பார்க்குறேன், இதுக்கெல்லாம் கனி நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி ஒரு சிலது பண்ணியிருப்பார். அப்போது அதில் வந்து பாரு, அதில் மற்ற பேரையும் சொல்ல, இந்த 4 பேரையும் கனியை கூட சொல்லவே இல்லை அதில். அப்போ இன்னைக்கு அவன் சொல்கிறான் நக்கல் பிடிச்சவன் இந்த மாதிரி வந்து அப்போது பாரு பற்றி பிக் பாஸ் என்ன சொன்னார், பாருக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னால் அதில் அதுக்கான விளக்கத்தையும் பிக் பாஸ் கொடுத்துருப்பாரு. நான் மற்றவங்களெல்லாம் யாரையும் சொல்லலன்னு பார்க்குறீங்களா, மற்றவங்களுக்குலாம் என்ன ஸ்கில் இருக்குது என்னன்னே எனக்கு தெரியல, இந்த ஷோக்கு எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த வேலையை பாருங்க, அவங்கவுங்க அது அதுக்கான விஷயத்தை பண்ணுங்க, நான் சுக்கா சொல்லி விட்டுட்டு இருப்பாரு. நான் கேட்குறேன், மற்றவங்களை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்றது உண்மைதான், பாருவே ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கிறது உண்மைதான். ஏன் உங்கள் கனியக்கா வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, அது ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னன்னா, பாரு மேலே தாண்டா இந்த வெளில போய் பாருடா, 3 வாரமாக பாரு மேலே தாண்டா இந்த கண்டென்ட் பிக் பாஸே போயிட்டுருக்கு. பிக் பாஸோட கமர்ஷியல் ஷோக்கு டிஆர்பி கொடுக்கறதே பாரு தாண்டா. அப்புறம் இது வேற தனியாக வேற என்னடா செய்யணும் பாரு வேண அப்படின்னு சொல்ல வேண்டியதாக தான் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இந்த சுபிக்ஷா பொண்ணு இப்படி சொல்லிடுச்சா, சொன்னோன்னே டென்ஷன் ஆகிட்டோன்னே அப்போ வந்து திவாகருக்கு கூப்பிட்டு அப்புறம் வந்து திவாகர் மேலே சமக்கம் வந்துடுது. ஏன்னா அந்த 3 நாள் அந்த பொண்ணு அந்த ஆள் எவ்வளோ சமாளிச்சுதுங்க. ஃபர்ஸ்ட்டு ரம்யான்னு தான் சொல்லிச்சு, அதுக்கப்புறம் ரம்யா மேலே சந்தேகம் வந்து அதே அந்த பொண்ணு சொல்லிச்சு, சரி ஓகே ஏற்கனவே இந்த ஆள் சுபிக்ஷா சுபிக்ஷா தானே சொல்லி விட்டுட்டு இருக்காரு, ஸோ இந்த ஆள் வழியிலே போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி அது சொல்லிச்சு. அதனால தான் காலில் விழுந்துச்சு. அது கண்டென்ட்டாக கூட இருக்கலாம், எல்லாருமே அந்த ஷோக்காக எல்லாத்தையும் தானே பண்ணுறீங்க. அப்போ கனி காலெல்லாம் விழுந்திருக்கீங்க, சபரிக்கு சலாம் போடுறீங்க, இல்லைனா கெமிக்கு ஜால்ரா போடுறீங்க, எஃப்ஜேக்கு வந்து சொம்பு தூக்குறீங்கன்னா எல்லாமே கண்டென்ட் தானே. அப்புறம் அந்த பொண்ணு பண்ண மாட்டோம், அதுக்கு மட்டும் தனியாக கண்டென்ட்னு பேர் வைக்கிறீங்க. ஸோ இப்போ வந்து லைவ்ல வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க்கு ஒஸ்ட்டு கேட்க போகிறாங்க, பெஸ்ட்டு கேட்க போகிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஒஸ்ட்டில் வந்து கமருதீனையும் பாருவையும் சொல்லி ஜெயிலுக்கு அனுப்ப போகிறாங்க. பெஸ்ட்டில் சபரியும் விக்ரமையும் சொல்ல போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இல்லை எஃப்ஜே சொல்ல முடியாதோ, ஓகே சபரி எஃப்ஜேவும் சூப்பர் டீலக்ஸில் இருக்காங்க. அப்போ இங்கே இருக்கிறதுல யார் சொல்லுவாங்க? கனி இப்போ ஆல்ரெடி இருக்காங்களா? அப்போ இல்லைன்னா கெமியை சொல்லுவாங்க. விக்கல்ஸ் விக்ரம் ஒன்று வந்துருவார். அப்புறம் வேற யார் ஜால்ரா போடுறது நல்லா செஞ்சதுன்னு மேபி வியானாவை கூட்டு சேர்த்துக்கலாம். மேபி வியானாவை கூட கூட்டு சேர்த்துக்கலாம், நல்லா பண்ணாங்கன்னு. பார்வை சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பார்வை எதிர்க்க இருக்க யாரை வேணால் சேர்த்துக்கலாம், மேபி கலையை கூட சேர்த்துக்கலாம். அப்படின்னும் போது மொத்தம் நீங்கள் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் லிஸ்ட்டில் ஆல்ரெடி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. பாருவும் யார் கமருதீனும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அது ஒரு பக்கம் வரப்போகுது, அதான் போக போகுது. அது ஒரு டாஸ்க்கு, அதுக்கு ஒரு கேப்டன்சி, அதுக்கு ஒரு தகுதி. இந்த லட்சத்தில் தான் பார்த்தோமே கேப்டன்சி என்ன பண்ணாங்கன்னு. போன வார கேப்டன் என்ன பண்ணார், இந்த வார கேப்டன் என்ன பண்ணாருன்னு. ஒன்றுமே இல்லை. நேற்று அந்த பேட்டரி டாஸ்க்குக்கு வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பேச்சு பேசினாங்க அந்த எபிசோடில். இந்த வீட்டில் எதுக்குமே எதுவுமே பண்ணுறதில்ல, கியூசி ஒழுங்காக பண்ணுறதில்ல, இருக்கிற வேலையை ஒழுங்காக பண்ணுறது, எதுக்கு தான் இந்த வீட்டில் இருக்காங்களோ தெரில அப்படின்னா. இன்னைக்கு அதே பேட்டரி டாஸ்க்கு எஃப்ஜேவையும் கூப்பிட்டாரு பிக் பாஸ், எஃப்ஜே பேட்டரி போடுங்கன்னு. உடனே ஒரு நான் இங்கே தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன், இப்போ போட்டுட்டேன் அப்படி போட்டுட்டேன். அவன் ஒரு சாரி சொல்ல மாட்டான், ஒரு தோப்புக்கரணம் போட மாட்டான், செஞ்சதுக்கான விஷயத்துக்கு ரியலைஸ் பண்ண மாட்டான், எக்ஸ்ட்ரா டைம் தூங்கி தூங்கி நாய் கத்துது அவன் தூங்கும் போது தான் அப்படின்னும் போது எதுக்கான ரியலைசேஷனுமே அவன் பண்ணுறதில்ல. அவனை தங்கத்தட்டில் தாங்குற மாதிரி தாலாட்டு பாடி தாங்கிட்டு இருக்கான் இந்த கனியும் இந்த சபரியும். எனக்கு புரியவே இல்லை, இதெல்லாம் அநியாயமா இருக்குதுன்ற மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் பேசுகிற கனியக்கா இப்போ உடனே அவங்க சொல்லிட்டாங்க பாரு, இப்போ எஃப்ஜேவும் போடணும் அப்போ தான் நானும் போடுவேன் அப்படிங்கிற மாதிரினா நான் போட மாட்டேன் நான் சொல்ல உடனே அவர் கெஞ்சுறாங்களாமா. யாரு? உடனே கனியக்கா கெஞ்சுறாங்க, ஏன் தாலாட்டு பாட வேண்டியது தானே தொட்டிலில் போட்டு.
கெஞ்சுறாங்க. கெஞ்சிட்டு ப்ளீஸ் எஃப்ஜே ப்ளீஸ் எஃப்ஜே போட்டு நீ போட்டால் தான் அவங்க போடுவேன்னாங்கன்னா, சரி தலை சொன்னால் செய்கிறோம், தலை சொன்னால் நாங்கள் எது வேணால் செய்வோம் அப்படின்னு நல்ல புள்ள அப்படின்னு சொல்லி ஒரு ஹக் கொடுத்துட்டு அப்புறம் செய்கிறாரு. எனக்கு புரியல என்ன நடக்குதுன்னு. காலைல என்னடானா எல்லாரும் எழுந்து வந்துட்டு அவன் மட்டும் எழுந்து வர மாட்டான், அவனை தாலாட்டு பாடி பாட்டு போட்டு தான் எழுப்பணுன்ற மாதிரி உட்காந்துருக்கான். பிக் பாஸ் அவன் போடுற பாட்டுக்கு வெயிட் பண்ணிருக்கிற மாதிரி கதையாக இருக்குது. எல்லாரும் சூப்பர் டீலக்ஸ் வீட்லேருந்து எழுந்து வந்தா இங்கே மைக் மாட்டலன்னு பிக் பாஸ் பேட்டரிக்கு நீங்கள் அந்த பொண்ணு என்ன பேச்சுமா பேசுனீங்க? அதுக்கு தான் வந்து அந்த சண்டையே வந்துச்சு. பார்த்துருப்பீங்கல்ல 1 ஹவரில், அதே 1 hour பார்த்துட்டு தானே எல்லாரும் வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு உட்காந்துருக்கீங்க, லைவ்ல எவ்வளோ நடக்குதுன்னு தெரியாமல். அப்போ இதில் இன்னைக்கு எஃப்ஜே போடாததான் லைவ்ல வருமான்னு தெரில. அப்போ வந்துட்டு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கீங்க, பெரிய சேனலும் அப்படியே அது 1 hour மட்டும் பார்த்துட்டு இல்லைனா அந்த அந்த விஷயத்தை மட்டும் பேசிட்டு பாரு நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணணும். ஆனால் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுறதுலாம் இருக்கே சரியான பாவம், அவ்வளோதான். அந்த பொண்ணை அந்த அநியாயத்துக்கு பண்ணுறீங்க, அது ஷோ பண்ணுதோ இல்லை உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் வெஞ்சன்ஸில் பண்ணுறாங்களோ, அநியாயத்துக்கு ஒரு பொண்ணை போட்டு இந்த அடியெலாம் அடிக்கக்கூடாது, மனசாட்சியே இல்லாமல். அது ஒரு கேமாகவே இருந்தாலும் ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. அதுவும் இந்த கனியெல்லாம் இவங்கெல்லாம் கேமுக்காக பண்ணுற மாதிரி தெரில, வெளில காட்ட முடியாத பகையை உள்ள ஷோவில் வச்சு செய்கிற மாதிரி இருக்குது. நான் தான் சொல்கிறேனே, இவங்க கேமி சபரி எஃப்ஜேவே சொல்கிறானே, அவங்களுக்குள்ள வேலை செஞ்சுருக்கான். சபரியெல்லாம் வந்து பார்வதிக்குள்ளே வேலை செய்யும்போது எனக்குலாம் தெரியும், வெளியே தெரியும், வெளியே பண்ணுவாங்க, வெளியே நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்னும் போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இப்படியா டாடின்னு ட்ரீட் பண்ணுவீங்கன்னா வெளியே உங்களுக்கு வெஞ்சன்ஸ் இருக்கும்டா. அந்த ஃபீல்டில் அவள் பெஸ்ட்டாக இருக்கா, இல்லைன்னா அவன் மேலே உங்களுக்கு பொறாமையோ பொசிவ்னஸோ இருக்கலாம். அது விஜய்க்கும் இருக்கலாம், கனிக்கும் இருக்கலாம், இவனுக்கும் இருக்கலாம். அப்போ அது அங்கே காட்ட முடியாதுன்னா ஷோவில் ஒரு காரணமாக வச்சு உன்னை அடி அடி நீங்கள் அடிக்கிற 10 பேர் ஒரு ரெண்டு ஷோ. இப்போ வெளியில ஒரு பகன்னா கூட அந்த பொண்ணு ஆல்ரெடி சொல்லுவோம், எனக்கு பிடிக்காதவங்க நான் பிளாக் பண்ணிட்டு போயிடுவேன், பேசாம போயிடுவேன் அப்படின்னு சொல்லி. வெளில அது அந்த பொண்ணு பண்ணியிருக்கலாம், பிரச்சனையா இருந்தால் கூட அது பெருசாக அது கேர் பண்ணாமல் போயிருக்கலாம். ஏன்னா இக்னோர் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு நீங்கள் பண்ண முடியாதுன்னு ஒரு இடத்துல வரும்போது இப்போ நீ ஓடவும் முடியாது, உன்னை வந்து ரிஜெக்டும் பண்ண முடியாது, நீ பிளாக்கும் பண்ண முடியாது. இப்போ உன்னை வச்சு செய்கிறோம் பாரு, எந்த அளவுக்கு நெகட்டிவாக உன்னை காட்டுறோம் பாருன்னு காட்டுறது இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய வன்மம். அது அந்த வயசுக்குரிய வன்மமா இல்லை அந்த வயசுக்குரிய மெச்சூரிட்டியா என்னது அது? அவன் விக்கல்ஸ் விக்ரம் அப்படியே நியூட்ரலாக இருக்கிற மாதிரி அவனை வந்து எஸ்பிஏவை எடுத்துக்கிச்சே இந்த கனி, அது வந்து அப்படியே சொல்லிச்சு. இன்னைக்கு கனி அநியாயத்துக்கு எல்லாத்துக்கும் பண்ணும்போது ஒரு இடத்துல கனிக்கு எதிராக வாய் திறக்கிறானா? நியாயமா பார்த்தா அந்த சுபிக்ஷா விஷயத்துலயுமே அவன் அப்படியே பச்சையா போய் உள்ள பேசிட்டு இருக்கான் அந்த விக்கல் விக்ரம். ஏன்னா இந்த பொண்ணு வந்து அழ ஆரம்பிச்சிச்சுல, அழ ஆரம்பிச்சோடனே அவன் திவாகரை கூப்பிட்டு அவன் கமருதீனும் வினோத்தும் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்றாங்க. எல்லாரும் என் முதுகுல குத்துறாங்கன்னு யாரை தான் இந்த வீட்டுல நம்புறதுன்னு தெரியல, அந்த பொண்ணு நம்பி தானே பேசினேன், இதுக்கு நான் ரம்யாக்கே கொடுத்துருப்பனே அப்படிங்கிற மாதிரி பேசி இந்த திவாகரால தான் வந்துச்சு இந்த தான் அப்படின்னு சொல்லும்போது அவர் எங்கே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து அப்படி கொடுக்கலையா சார், அப்படி சொல்லி தானே நம்ம பண்ணோம், கொடுக்கலாம் கேட்கலாம் இரு கேட்கலாம் இருன்றதுக்குள்ள அந்த பொண்ணு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு, கோவத்துல பண்ணிடுச்சு. அப்போ உடனே வினோத்தை வேற ஏற்றி விட்டுட்டார் திவாகர், இந்த ஆள் அப்படிதான் பண்றாரு, இதை இவர் பேச்சை கெட்டி பண்ணி பண்ண இப்போ அந்த பொண்ணு பண்ணுது அப்படின்னும் போது, ஏன்பா அந்த பொண்ணு கொடுக்கலன்னா அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறேன், நான் என்ன பண்ணேன், நீ தானே சொல்லு விட்ட, நீ தானே கொடுத்த தர்பூசணி எல்லாம் சாப்பிட்ட, அப்புறம் அவங்க கிட்ட போய் சபரி ஊட்டி விட்றான், எஃப்ஜே ஊட்டி விட்றான்னு போய் எல்லாத்தையும் பண்ண, அந்த பொண்ணு ஹியூமிலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுமே அதுக்கு நீ சப்போர்ட் பண்ண, அந்த பொண்ணு தானே நீ உனக்கு சப்போர்ட் பண்ணிச்சு ஸ்டார்டிங்லேருந்து, நீ பண்ணி அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டு. அப்போ அவன் அந்த பொண்ணு பிடிக்காத இடத்துல போய் உட்காந்து உட்காந்து நீ பேசுறது பண்ணுறதுலாம் அந்த பொண்ணு பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே உனக்கான ஒரு ரெஸ்பெக்டை கொடுத்து உனக்கான ஒரு விஷயத்துக்குமே ஒரு மதிப்பு கொடுத்து உன்னை அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டு அந்த டாஸ்க்கை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலான்னு ஒன்று பண்ணா நீ வினோத்தை தான் அவாய்ட் பண்ண, எஃப்ஜே தான் அந்த பொண்ணுக்கு பிடிக்கல அவாய்ட் பண்ணாங்க. சரி அந்த சுபிக்ஷா அதை எடுத்து வைக்கலாம்னா சுபிக்ஷா கிட்ட சொல்லு விட்டது நீ தான், சார் உன் வழிக்கே வந்துடலாம், நான் அதை ஒன்று பொண்ணு பண்ணுச்சு, அந்த பொண்ணுக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குதா இங்கே அங்கன்னு. அப்போ எல்லாருமா சேர்ந்து அப்போ திவாகரை யாரும் கார்னர் பண்ண போகிறதில்ல. இதுக்கு மேலே அந்த ஆள் வந்து காமெடியன் ஆயிடுவார். அந்த காமெடியனை உட்கார வச்சு கும்மாங்குத்து குத்த போகிறாங்க. அது அந்த ஆளுக்கு குத்துனா தான் தெரியும், இனிமேல் குத்த தான் போகிறாங்க. இந்த ஆள் போய் எங்கே வழிஞ்சிட்டு இருக்காரு, அந்த சுபிக்ஷாவே குத்துவான், அந்த சபரி குத்துவான், எஃப்ஜே குத்துவான், எல்லாம் அவங்களே குத்துவாங்க. அந்த ஆளை காப்பாற்றிட்டு இருந்தது இந்த பொண்ணு தான், ரைட்டா? இப்போ இந்த பொண்ணு அந்த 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 ரிலேஷன்ஷிப்லேருந்து அந்த அண்ணன் தங்கச்சிலாம் வேண்டாம் சொல்லி தனியாக வந்து கேம் ஆட ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த ஆளை எல்லாம் பிடிச்சி காமெடி நாக்கி கும்மாங்குத்து குத்த போகிறாங்க, வாங்கிக்கிட்டோம். செம்ம கடுப்புலையும் காண்டிலே தான் அந்த வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அப்போது அது அந்த சான்ஸ் கிடைக்கும் போது அவங்க அதை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அந்த பொண்ணு ஃப்ரஸ்ட்ரேஷனாக வரும்போது அப்போது வினோத் சொல்லவும், அப்போ வந்து திவாகர் வந்து இப்படிலாம் பேசாத அப்படிலாம் பேசாதான் போது சுபிக்ஷ அது என்னது மரத்துக்கு புடவை கட்டி விட்டா கூட இந்த ஆள் சொல்லி விடுவார் அந்த மாதிரி ஒரு மாதிரி சொன்னார் அவர். மரத்துக்கு புடவை கட்டி விட்டா கூட இவர் வந்து அங்கே வந்துட்டு அந்த ஃப்ளர்ட் பண்ணுவாருன்ற மாதிரி சொன்னார். அப்போ அதை கேட்டோன்னே இந்த ஆளுக்கும் வந்துச்சு. அப்போ சுபிக்ஷா அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க, அந்த பொண்ணு பேர் இதெல்லாம் வெளில நடக்குது. உள்ளே உட்காந்து ரெண்டு ஒன்றுமே தெரியாத ஒன்று பேசிட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தா அந்த விக்கல் விக்ரமும் இந்த சுபிக்ஷாவுக்குள்ள நிறையும். ஏன்னா சுபிக்ஷாமாக்கு ஒரு கில்ட் வருதாமா. என்ன கில்ட்டுனா பார்வை ஏமாத்தனத்துக்கு கில்ட்டு வரலையாமா. இப்போ அந்த காயின்ஸ் கொடுத்ததுல வந்து இவங்களுக்கு வேலை செஞ்சவங்களுக்கு இவங்க ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம்னு நினச்சாங்களாமா. ஆனால் ரெண்டு ரெண்டு கொடுத்தா கம்மியாயிருன்றதுனால ஒன்று ஒன்று தான் கொடுத்துருக்கேன், அது எனக்கு கில்ட்டாக இருக்குன்னா இது கேம் தான், அது என்ன பண்ண முடியும் அப்படிலாம் யோசிச்சா பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி விக்கல் விக்ரம் சமாதானம் சொல்றாரு. எத்திக்ஸ் ராஜா சமாதானம் சொல்லிட்டு சொல்றாரு, நானும் எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமல் இந்த கேமில் உனக்கு சப்போர்ட் தான் பண்ணேன், ஆனால் ஒரு வகையில் அது எனக்கு ஹாப்பி தான் நீ வின் பண்ணது அப்படின்னும் போது ஒத்துக்கிறீங்களா பச்சையாக சப்போர்ட் பண்ணீங்கன்னு, அப்புறம் எப்படி நீங்கள் நியூட்ரலாக இருக்க முடியும்? அப்போ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அவர் தான் அந்த ஸ்கிரிப்ட் இதெல்லாம் பர்மிஷன் கல்லவி பார்வகிட்ட கேட்பாரு, எல்லாம் பண்ணுவார்னா நீங்கள் அந்த ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணீங்க, சுபிக்ஷாவை வின் பண்ண வச்சிங்க, நீங்கள் பாயிண்ட்ஸ் வாங்குனீங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணீங்கல்ல. உங்களுக்கு தேவையானது பண்ணுறதுக்காக அந்த பொண்ணு 3 நாளாக அடி அடின்னு வாங்கி அந்த ப்ரெஷரை தாங்குச்சு, எவ்வளோ நெகட்டிவிட்டி பார்த்துச்சு. அந்த சபரி கிட்ட, கனி கிட்ட, அந்த எஃப்ஜே கிட்ட எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு, அந்த திவாகர் கிட்ட அந்த ப்ரெஷரை சமாளித்து எவ்வளோ பண்ணுச்சு அந்த பொண்ணு. அப்போது நியாயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், என்னமா இருந்தாலும் பேசணும் செஞ்சால் அந்த டீலுக்காக நீ ஃபேராக இருக்கணுமா, இது உன் இஷ்டம், ஆனால் எனக்கு மனசில் தோணுதை சொல்லிடுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுட்டு உனக்கு நான் சப்போர்ட் பண்ண உன் இஷ்டம், நீ அதெல்லாம் யோசிச்சுக்காத, விட்டுட்டு ஃப்ரீயாக விடு, ஜாலியாக இரு, செலிப்ரேட் பண்ணு உன்னோட வின்னிங்கன்னு சொல்கிறீங்களே. அப்போ வெளியில் கமருதினோ வினோத்தோ சொல்கிறாங்க, இது பேசலாம் இரு, விக்கல் விக்ரம் கிட்ட வச்சு பேசலாம் பேசலாம். வெளில வந்து பாரு கேட்குறாங்க, நியாயமா இது இப்படி பண்ண சரியானா பாரு, எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுப்பாரு, நான் பார்த்து பேசுகிறேன். ஏன்டா இப்போ தான் அவகிட்ட பேசிட்டு வந்தேன் சுபிக்ஷா கிட்ட, அவ சொன்னது இங்கே எட்டுன்னு வந்து சொல்லு, இல்லை என்னால் முடியல அது அவங்க இஷ்டம்னு சொல்லு, அதை விட்டுட்டு மறுபடியும் என்ன சப்பா கட்டு கட்டுறேன், எனக்கு புரியல, இதான் நீ நியூட்ரலாக இருக்கிற லட்சணமா? ஏன் எல்லாம் ஏன்டா இப்படி கேம் ஆடுறீங்க? கேமுன்ற பேரில் கேம் ஆடவே தெரியாது, இல்லைன்னா கேம் ஆடுறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிற நீங்கள் கண்ணிங்க பச்சை பச்சையாக கேம் ஆடுறீங்களேடா, தெளிவாக பச்சை துரோகம் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் ஏன்டா வந்துட்டு நான் 2 நாள் டைம் கொடுத்து ஒரு வேளை அந்த பொண்ணு நாமினேஷன்ல இருந்தால் சனிக்கிழமை வெளில போன அப்புறம் நீ டைம் வாங்கிட்டு அந்த பொண்ணு உள்ளே கூப்பிட்டு வந்துருவியா? நல்ல வேலை அந்த பொண்ணு நாமினேஷனில் இல்லை. எப்படியும் அடுத்த வாரம் குத்த போகிறானுங்க, குத்து குத்துன்னு குத்த போகிறானுங்க, ஜெயிலுக்கு போகிற டாஸ்க்லையும் ஒஸ்ட்லையும் குத்த போகிறானுங்க, நாமினேஷன்லையும் குத்த போகிறானுங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் பேசின டீலுக்காவது ஒன்று ஃப்ரீயாக இருக்கணும்னா அந்த பொண்ணு பிச்சை எடுக்காத குறையா தான் அந்த நாமினேஷன் கேட்டுச்சு. அப்புறம் இதோட அப்புறம் அந்த விக்கல் விக்ரம் சொல்கிறாரு, நான் எப்படியோ 2 நாள் பேசுகிறேன், அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறேன், நீ டென்ஷன் ஆகாத பாரு, பேசுகிற பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும், எனக்கு வேணாம், இதுக்கு மேலே யாரும் எனக்காக கேட்க வேணாம், யாரும் எனக்கு பிச்சை போட வேணாம் அப்படின்னு சொல்லிடுது. இதில் இன்னொரு தில்லாலங்கடி திருட்டு திருட்டுத்தனம் பண்ணுற கும்பல் ஒன்று இருக்குல்ல, அங்கே அந்த சாப்பாடில் உப்பு போடுறது, சாப்பாடை ஒழிச்சு வைக்கிறது, கேண்டிஸை ஒழிச்சு வைக்கிறது ஒரு கும்பல் இருக்குல்ல, அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? இந்த சபரி வந்து அந்த 1 ஹவரில் காட்டுறாங்களே, என்ன காட்டுறாங்க, இந்த மாதிரி வந்து யார் பாட்டில் கொடு, யார் பாட்டில் கொடு, யார் பாட்டில் எங்க, மிச்ச பாட்டில் எங்கன்னு கேட்டு கத்தினே இருக்கானே அவன் ஒருத்தன், அவன் சகுனி. அவன் என்ன பண்ணுறான், அவ்வளோ கத்துறான்ல, அப்பயே சொல்லுதுல பாரு, உங்களுதுல போய் உங்கள் டீம் கிட்டே கேளுங்க, உங்கள் டீம் ஆளுங்க தான் திருடிட்டு போயிருப்பாங்க. அதாவது ஒருத்தர் கொடுத்த அந்த பாட்டிலேயே அந்த கியூசி முடிஞ்சோடனே திருப்பி அதே எடுத்து ரிட்டர்ன் கொடுத்து அதே மாற்றிக்கிறாங்களாமா. அந்த மாதிரி உள்ள தில்லாலங்கடி நடக்கு. 2-3 வாட்டி துஷார் எடுத்து கொடுத்து கலை உள்ள திருட்டுத்தனமாக போகிறது, பாத்ரூமில் ஒழிச்சு வைக்கிறது, அப்புறம் நைட்டில் கூட கனி கூட எங்கேயோ பெட்லேருந்து ஒழிச்சு வச்சதெல்லாம் லைவ்ல காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு அப்பயே சொல்லுது, உங்கள் குரூப்பில் தான் யாராவது திருடிட்டு போயிருக்காங்க, போய் பாருங்க, அப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆமாங்க அதே மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் லைவ்ல காட்டினா அவன் துஷார் கொடுத்து களை எடுத்துட்டு போய் ஒழிச்சு வச்சு திருப்பி அதே தாங்க அவன் சபரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். இதெல்லாமே அந்த கனியோட பிளானிங்க. ஏய் கேவலமாக இல்லைடா உங்களுக்கு, பாமே நீங்களே வைப்பீங்க, நீங்களே எடுப்பீங்கன்ற மாதிரி நீங்களே ஒழிச்சும் வச்சுட்டு அந்த பொண்ணுகிட்ட ஏன்டா சண்டையும் போடுறீங்க? எனக்கு புரியவே இல்லை. இதெல்லாம் டாக்ஸிக்காக தெரியலையா? டீம் இதெல்லாம் எதுவுமே என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா? அந்த பொண்ணு என்னதான் சிரிச்சுட்டு மேனேஜ் பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு பொண்ணு இந்த அடியாட அடிப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயம் என்னாச்சு, நம்ம மெயினாக இந்த விஷயம் பேசணும்னு ஃபஸ்ட்டு பேசிட்டேங்க. இப்போ இது பேசுகிறேன். அந்த துஷாரும் கமருதீனும் காலைல அந்த வெசல்ஸ் சண்டை, அது ஒன்றுமே இல்லை, சப்பா சண்டை. அவன் வந்து சாமான் தேய்க்கிறதுல இருக்கான். இது வந்து எனக்கு தெரிஞ்ச அரோராக்காக வந்த சண்டை. ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்காக ரெண்டு பாய் ஃப்ரெண்ட்ஸ் சண்டை போட்டுக்கிற கதை. அந்த ட்ரையாங்கிள் லவ்க்குள்ளே வர விஷயம் தான் இது. அந்த அமக்கலத்துக்கு தான் இந்த ஒன்றுமே இல்லாத பஞ்சாயத்தை அவ்வளோ பெருசாக காட்டினானுங்க. அவன் வந்து சாமான் தேய்க்கிற ரெண்டு பேருமே கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கானுங்க, துஷாரும் கமருதீனும். அப்போ வந்து துஷார் கூப்பிடும் போதெல்லாம் இவன் இருக்க மாட்டான் போல இருக்கு. கமருதீன் அவங்க எங்கே போயிடறான். அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை வாங்கும்போது அப்புறம் நைட் அவன் சாமான் தேய்ச்சான் போல. ஆனால் அவன் சாமான் தேய்க்கும் போது பாரு போய் கேட்டிருக்கான், ஏன்டா துஷாரம் தானே இதில் இருக்கான், நீ மட்டும் சரி, அவன் போய் தூங்கிட்டான்னு மட்டும் சொல்லியிருக்கான். இப்போ அதுக்கு வந்து அவன் நியாயம் கேட்குறான், நான் என்ன அப்போ தானே நான் தூங்க போனால், காலையில நான் செஞ்சல, நீங்கள் தான் அந்த இடத்துல இருக்க மாட்டேங்க, உங்களுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை வாங்க வேண்டியதாக இருக்குன்னா, நீங்கள் நான் ஒன்றும் செய்யாம இடம் இருந்தால் நைட் நான் தான்டா தேய்ச்சேன் அப்படின்னும் போது, நீங்கள் செய்யலைன்னு நான் சொல்லலை, ஆனால் கூப்பிட்ற நேரத்துக்கு பண்ண மாட்டேங்க. அது பர்சனல், அதை கேட்டுகிட்டே இருக்கும்போது அது பர்சனலாக போயிட்டு அவர் உரு உருன்றார் கமருதீன். நான் அவருக்கு தெரியுமே, நம்மளுக்கு தெரியுமே அவரை பற்றி தான் உரு உருன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து சரி ஓகே, எனக்கு காலைல டென்ஷன் பண்ணாத, எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் விடு, சரி ஓகே பண்ணி ஏன் செஞ்சதா வச்சுக்கோ, நான் செய்யலன்னே வச்சுக்கோன்னு கூட அவன் சொல்லிடுறான் கமருதீன். சொன்னதுக்கப்புறம் அங்கேயே நின்று நொய் நொய் நொயின்ற அந்த இடத்த விட்டு கிளம்பாம. அப்போ பேருக்கு அவன் சொல்கிறான், அப்போ நீ நான் எங்கே போனாலும் வருவியா, அப்போ நான் டாய்லெட் போனால் வருவியாடா அப்படின்னு அவன் கேட்குறான். உடனே இவன் வந்துட்டு ஆ வருவேன் அப்படின்னு நக்கல் நயாண்டி. இவன் சிலுமிஷம், சரியான சிலுமிஷம் அவன் துஷாரு. பார்க்கறதுக்கு தான் வந்துட்டு வெள்ளையும் ஜோலியுமா வெள்ளையா இருக்கும், பொய் சொல்ல மாட்டான்ற கதையா இருக்கான். ஆனால் சரியான சிலுமிஷம். அப்படியே ஒருத்தங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு அது வந்து குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுவாங்கன்ற கதையை கிள்ளி விட்டுறான். கிள்ளி விட்டோன்னே இவரு உருன்னு ஏறிக்கிறார் மேலே கமருதீன். அப்போ அந்த ட்ரிகர் பாயிண்ட்டை தெரிஞ்சு கிள்ளி விட்டுறாங்க. அப்புறம் அவர் எகுறாரு. எகுறினோடனே அவருக்கு கையும் வந்துடுது, வாயும் வந்துடுது முன்னாடி. அப்புறம் மாட்டிக்கிறாரு வம்புல. இதுதான் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு கமருதீன் நல்ல பிளேயர். கொஞ்சமாவது அந்த எகுறதை குறைச்சிக்கிட்டு அந்த ஃபிசிக்கல் வயலன்ஸுன்ற அந்த இடத்துக்கு போகாமலாம் பண்ணால் பாருக்கும் ஒரு எமோஷனல் சப்போர்ட்டாக உள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம். அவர் கேமே அவர் காப்பாற்றிக்கலாம். இவருக்கு வக்காலத்து வாங்கி வர பார்வும் தப்பாக பேர் வாங்க போகிறாங்க, இல்லை இவருக்கு வக்காலத்து வாங்கி வர வினோத்து தப்பாக பேர் வாங்க போகிறாங்கன்னா இவரால் இவர் கேம் மட்டும் ஸ்பாயில் ஆக போகிறதுல கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கேமும் ஸ்பாயில் ஆக போகுதுன்னா இந்த ஆளுக்கு அதை எப்போ புரியுமோ தெரியல.
இது ஒன்று நடந்தது, இதுதான். ஆனால் அவன் துஷாரும் சிலா, இப்போ துஷார் அந்த குரூப்பில் சேர்ந்துட்டானே. கனி குரூப் மொத்தம் இப்போ இந்த சுபி எப்போ அந்த பாயிண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன்னு பார்வதி ஏமாத்துனாங்களோ, சோஷியல் மீடியாலையும் பார்வதிக்கு எதிராக ஆல்ரெடி இருக்கும்போது எல்லாரும் சுபியோடது செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னும் போது அப்போ உள்ள ஆல்ரெடி ஒன்று இருக்கே, அந்த குரூப் மொத்தம் உள்ளுக்கே இருக்குது அந்த பாலிடிக்ஸு. அப்போ அந்த கும்பல் எப்படி கொண்டாடும்? ஓஹோன்னு கொண்டாடுது அந்த கும்பல். அப்போ சுற்றி வியானாலேருந்து ஒருத்தர் கூட இப்போ அந்த வீட்டில் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் இல்லை. வினோத் அப்பப்போ கொஞ்சம் தலையெட்டி பார்க்குது, அவரும் எந்த லெவலுக்குன்னு தெரியாது, அவருக்கான விஷயம் நார்மலாக ஸ்டாண்ட் எடுக்க மாட்டார், ஐ மீன் ஸ்டாண்ட் எடுப்பார், இல்லை கமருதீனுக்குன்னா வந்தால் ஸ்டாண்ட் எடுப்பார். இந்த பொண்ணுக்கான ஸ்டாண்ட் எவ்வளோ கொடுப்பாருன்னு தெரியல. கமருதீனை நம்பி கேம்லாம் பார்வதி ஆட முடியாது. திடீர்னு அரோரா பக்கம் ஜம்ப் அடிப்பார் இவருன்னும் போது அந்த துஷார் சண்டை போட வந்ததுமே அதுதான். ஏன் பர்சனலாக எடுத்துக்கிறீங்க பர்சனலாக எடுத்துக்கிறேன்னு அவன் கேட்ட கேள்விக்கு பின்னாடி அரோரா கிட்ட கமருதீன் பேசினா வந்து துஷாருக்கு பிடிக்கல, துஷார் பேசினா கமருதீன் பிடிக்கல. இது இந்த கதையாக ஒன்று போயிட்டு இருக்கறனால அது அந்த பஞ்சாயத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த பேட்டரி பஞ்சாயத்து, பேட்டரி போடல பாரு கார்னர் பண்ணதுக்கு வினோத் எகிரிட்டு வந்துட்டாரு. அது இதெல்லாம் ஒரு விஷயமாக்கா, இது ஏன் பெருசுப்படுத்துறீங்க, எல்லாரும் தான் இந்த வீட்டில் அடிக்கடி மறந்துடுறாங்க செய்கிறாங்கன்னு ஒரு சப்போர்ட்டுக்கு வந்ததுக்கு தான் எஃப்ஜே எகிரிட்டு வந்தார். அந்த எஃப்ஜே எகிரிட்டு வந்தவன் அவன் வரான்ல, அவனை பார்த்தாலே எனக்கு அரையணும் போல இருக்கு. அவன் வரான்ல, அப்போது கனி வந்து பார்வை பேசுது. அப்போ நீ எதுக்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கா, எதுக்கு தான் இருக்கியோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பாரு பதில் சொல்லுது, பாரு கேட்டுருது. நடுவில் கை தட்டினது யாரு? இந்த எஃப்ஜே தானே தட்டினான். அப்போது கனியும் பார்வும் பேசும்போது இவன் கை தட்டலான்னா அப்போ பாருக்கான ஒரு விஷயத்துக்கோ இல்லை இருக்கிற நியூட்ரலான ஒரு விஷயத்துக்கோ கமருதீன் அங்கே வாய் திறக்கிறாருன்னா அப்போ வந்துட்டு வந்தா பாரு இவருக்கு வந்து வந்துட்டாரு, உடனே வந்துட்டாங்க பாரு ரெண்டு பேரும் அப்படின்னு. அப்போ பாருக்கு மட்டும் யாரும் சப்போர்ட்டுக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? திவாகரா இருந்தால் திவாருக்கு வாட்டர் மெலன் கொடுத்து உட்கார வச்சிருவீங்க, இல்லைனா வந்து மாதுளம் பழம் கொடுத்து உட்கார வச்சிருவீங்க. அப்போ வந்து இப்போ கமருதீன் வர்றதுனால இன்னும் உங்களுக்கு பவர் வந்துட்டு அவளுக்கான பவர் அவளை தனிமைப்படுத்தி அவளை கார்னர் பண்ணி அவளை விக்டிம் பண்ணி அவளை வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் அந்த கேம் ஆட விடாம, அப்பாடி சாமி உங்ககிட்ட என்னால் கேம் ஆட முடியாதுடா, என்னை விட்டுருங்கடா, என்னடா இப்போ உங்களுக்கு ஆமான் சாமி போடணுமாடா போட்டுறேன்டா, கேப்டன்ஷிப் ஓகே சொல்லணுமாடா, ஓட்டிங் போடணுமாடா போட்டுறேன்டா, உங்கள் ஜால்ரா கூட்டத்துக்கு எஸ் சொல்லணுமாடா போட்டுறேன்டா, என்னை விட்டுருங்கடா, டார்ச்சர் பண்ணாதீங்கடா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து உங்கள் காலில் விழணும். அதுதானே அந்த கேமை விட்டா போதுன்னு விஜயநந்தினி மாதிரி ஓடி போயிடணும். அதுதானே உங்கள் பிரச்சனை. நீங்கள்லாம் ஷைன் ஆகணும், அந்த பொண்ணு கேம் ஆடாமல் ஒன்று வேடிக்கை பார்க்கணும், இல்லைன்னா கேமே ஆடாமல் விட்டு ஓடி போயிடணும். இதுதானே உங்கள் இது. இதில் கேவலமாக இல்லை? ஒரு ஹெல்த்தியான காம்படிஷனை உங்களால் ஒரு பொண்ணு கூட மெயின்டைன் பண்ண முடியலன்னா அதுக்குன்னு இப்படி கேவலமான கேம் ஆடிட்டு இருக்கீங்களே, எனக்கு புரியல. நீங்கள்லாம் தான் ஒரு மெச்சூர்டா? நீங்களாம் தான் ஒரு ஆங்கரிங் பண்ணுறீங்களா? சபரி மாதிரி ஆளுங்க, கனி மாதிரி ஆளுங்கெல்லாம் எவ்வளோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க லைஃப்பில், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும், எவ்வளோ வெற்றியை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஒரு காம்படிஷனாக எப்படி இருக்குன்ற அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே இல்லையா? இப்படி தான் கேவலமாக ஆடுவீங்களா? முதுகுல குத்தி என்னடான்னா பாட்டில் ஒழிச்சு வச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் அந்த பாட்டில் கேட்டு ஒரு பிரச்சனை பண்ணுறீங்க. அப்புறம் கனிக்கு வந்து நாமினேஷன் கொடுத்த சுபிக்ஷா கிட்ட ஒன்று பேசுகிறீங்க. அப்புறம் வந்துட்டு அதே வந்து பாருக்கு எதிராக திரும்பும்போது உங்களுக்கு அது சட்டிலாக போயிடுது. அப்புறம் வியானாவையும் உங்கள் பக்கம் வலிக்கிறதுக்கு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுவீங்க. இப்போ அந்த பொண்ணு ஆமஞ்சாமி போட ஆரம்பிச்சோடனே அந்த பொண்ணு டார்ச்சர் பண்ணுறதை விட்டுருவீங்க. இன்னைக்கு ஃபஸ்ட்டு பர்ஃபார்மரில் அடி அடி நடிக்க போகிறீங்க பாருவையும் கமருதீனும். அதுதானே உங்கள் பிளானு. மொத்தம் உங்கள் கேப்டன்ஷிப்பில் உங்கள் குரூப்புக்குள்ளே இருக்கவங்களே வந்துட்டே இருக்கணும். அப்போ அந்த பவர் கையில் வந்துச்சுன்னா இன்றைக்கி இந்த வாரம் ஃபுல்லாக கனி ஜால்ரா போட்ட மாதிரி மற்றவங்களும் ஜால்ரா போடுவாங்க. ஸோ அந்த குரூப்பே உங்கள் வீட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சாரி, உங்கள் வீடு இல்லை, பிக் பாஸ் வீட்டை நீங்கள் உங்கள் வீடாக நினச்சி ஆட்சி செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கு யாரும் கேள்விலாம் கேட்கக்கூடாது, கொஸ்டின்லாம் பண்ணக்கூடாது, கம்ப்ளைண்ட்லாம் பண்ணக்கூடாது, நோலாம் சொல்லக்கூடாது. அது தானம்மா உங்கள் கதை, எனக்கு புரியல. அதுக்கப்புறம் அந்த இவர் அந்த வினோத் வந்து அந்த மரத்துக்கு புடவை கட்டி விட்டா கூட இவர் வந்து வழிவார் திவாகர் அப்படிலாம் சொல்கிற இடத்துல அவர் வந்து எகிரிட்டு அதை பேச்சை கேட்டோன்னே அவர் திவாகருக்கு அப்படியே செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படியே வந்துருதாமா, டிஸ்ரெஸ்பெக்டாக பேசுகிறாரோ அப்படி இப்படின்னு. இவர் நடந்துக்கிற கதை ஊரெல்லாம் அங்கே கிழியுது, ஜொல்லு விட்றாரு ஜொல்லு விட்றாருன்னு சொல்லிட்டு. அதனால உள்ளே பேசின இவர் ஒருத்தர் வினோத் பேசுனதுனால தான் இவர் கௌரவம் குறைஞ்சிச்சாமா, சிந்தி போயிடுச்சாமா. அதனால போனேன் உடனே வந்து சபரிலாம் வந்துட்டு வந்து அப்படியே திவாகரை உள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே நீங்கள் திவாகரையும் பார்வதி எப்படா பிரிக்கலான்னு பார்க்குறீங்க. இப்போ இந்த இடத்துல இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நல்லா திவாகரை உசுப்பேத்தி விட போறீங்க. போய் உட்காந்து அந்த கலையை கூட உட்காந்து பேசுறது, மற்றவங்க அரோரா கூட உட்காந்து பேசுறது அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இந்த இடத்துல வினோத் அப்படி பேசினாரு, திவாகர் வினோத் கூட சண்டை போடுவோம், வினோத்க்காக கமருதீன் வரவும் அந்த சண்டை தான் நைட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி ஆச்சு. இது எப்படியும் நாளைக்கு எபிசோடில் வரும். உள்ளன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டது யாருன்னா விக்கல்ஸ் விக்ரமும் சுபிக்ஷாவும். இதெல்லாம் இவ்வளோ நடக்குது அந்த பஞ்சாயத்துனால போது யாருமே போய் என்ன எதுன்னு அந்த பொண்ணு கேட்கல. பிரவீன் மட்டும் போறாரு அந்த 5 நிமிஷம். அவருக்கு தான் அந்த பாஸ் கிடச்சிச்சு, நாமினேஷன் பாஸ். அவங்க ரம்யா கொடுத்துட்டாங்கல்ல அந்த அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு. அப்போ வியனாக்கு பாயிண்ட்ஸே இல்லை, இவங்க கனிக்கு 9 பாயிண்ட்ஸ் வந்துச்சு, பிரவீனுக்கு 13 பாயிண்ட்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் சபரி 5 பாயிண்ட் எடுத்து அதில் வந்து கனிக்கும் கெமிக்கும் வேறு கொடுத்துட்டு அதுலேயே தெரியல பச்சையாக குரூப்பிசம். இதில் காலையில் இன்னொன்று வந்து பிக் பாஸ் பண்ணி விட்டார். என்னன்னா எப்படி வந்து திவாகரையும் இவங்களை பார்வதியும் உசுப்பேத்தி விட்டாரோ அதே மாதிரி தொழிலாளிங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுக்கறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுவுமே கொடுத்தா கொடுக்கலாம், இல்லைனா இல்லைன்ற மாதிரி தானே அவர் வச்சிருந்தாரு அந்த ரூல்ஸில். அப்படின்னும் போது அப்போ உங்கள் பாயிண்ட்ஸ்க்காக நீங்கள் யாருமே கேட்க மாட்டீங்களா? நீங்கள் உங்களே டவுனாக தொழிலாளின்னு நினச்சிக்கிறீங்க, நீங்களும் எஃபோர்ட் தானே போடுறீங்க, உங்கள் பாயிண்ட்ஸ்க்காக யாரும் சண்டை போட்ட மாதிரியே தெரியலையே. வெறும் கனிக்கும் கெமிக்கும் மட்டும்தான் அந்த பாயிண்ட்ஸ் கிடச்சது. அதுவும் ஓனர் கொஞ்சம் பெருந்தன்மையாக இருந்ததால, யார் பெருந்தன்மையாக இருந்ததாமா, யார் இவர், ஐயோ யார் நம்ம நல்லவர் ஞானி சகுனி சபரி நல்ல அவர் வந்து பெருந்தன்மையாக இருந்ததால பெருந்தன்மையாக இருந்தவர் கனிக்கும் கெமிக்கும் மட்டும் அந்த சான்ஸை கொடுக்கணும், சுற்றி வேற யாருக்காவது அந்த தொழிலாளி சான்ஸை கொடுத்துருக்கலாம்ல, கரெக்டாக குரூப்பிசம்கே ஏன் கொடுக்கணும்? ஒன்று. இன்னொரு காமெடியும் ஒன்று பண்ணார். என்னன்னா இவரோட அப்படியே பாசத்தன்மையை காட்டுறதுக்கு கனிக்கும் கெமிக்கும் ஒன்று கொடுத்துட்டாரா, அக்கா கனி அப்புறம் கெமிக்கு கொடுத்துட்டு ரம்யாவுக்கும் கொடுக்க போனாராம். பிக் பாஸ் வந்து லைவ்ல நைட்டு கொஞ்சம் பார்க்கல, ஸோ அந்த இதை கிளிப்பிங்ஸில் பார்த்தேன். ரம்யாவுக்கும் கொடுக்க போனாராம் பாசத்தில், சபரி அண்ணன் இல்லை அண்ணே அங்கேயும் கொடுக்க போனார். அப்புறம் பிக் பாஸ் சொன்னாரா, ஏன்னா சூப்பர் டீல் அவங்களும் ஒரு ஓனர் தான், ஜூஸ் ஓனர் தான் ரம்யா, அதனால கொடுக்க முடியாதுன்னு பிக் பாஸ் சொன்னாராம். ஏன்பா இந்த லட்சணத்தில் நீங்கள் கேமை புரிஞ்சுட்டு ஆடுவீங்களா? உங்கள் பாச போராட்டம் வந்து உங்கள் பாசம் பாண்டிங் வந்து இந்த அளவுக்கு ஓவராக இருக்கும், பார்த்து ரொம்ப ஓவராக இருந்துச்சுன்னா அப்புறம் வழிஞ்சிட போகுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று வேறு சொல்கிறான் அந்த சபரி லைவ்ல இப்போ இன்னைக்கு ரம்யா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த ரம்யா சொல்லுதுல, நல்ல வேளை சுபிக்ஷா இடத்துக்கு நான் வரல, இல்லைன்னா நான் மாட்டியிருப்பேன், நான் கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு காலைல இன்னொன்று கேட்குறாங்க ரம்யா பாரு வியானா கிட்ட அப்படி பேசிட்டாங்கல்ல, அப்போ இதுதான் இந்த கியூசி கேமா, இதுதான் ஆடினீங்களாடா, இது எனக்கு புரியவே இல்லையடா புரியவே இல்லையடான்னு புலம்புறாங்க. கிட்டத்தட்ட ஃப்ரஸ்ட்ரேஷன் மாதிரி தான் அவங்க ஆயிடுச்சு. வெளியில அழற, வெளியில சிரிக்கிறேன் உள்ள அழறன்ற மாதிரி தான் அவங்க நிலமை இருந்தது. எனக்கு கஷ்டமா இருந்தது ரொம்ப பார்க்கவே. ஒரு பொண்ணு எவ்வளோதான் தாங்கும், என்ன ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கொஞ்சம், ஆனால் டவுன் ஆகி டவுன் திருப்பி எழுந்து வருது பாருங்க, அது ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். அந்த கட்சி அவனுக்காச்சும் இருக்காடா அந்த வீட்டில், ஆம்பளையோ பொம்பளையோ யாருக்காச்சும் இருக்காடா? எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த பின்னாடி அந்த பொண்ணு முதுகுல குத்திட்டு ஆடுறீங்க. இன்னைக்கு கூட அவன் ஆம்பளை, அவன் சொல்கிறான், அவன் சபரி, அவன் வந்து அப்படியே பெருசாக அவன் ஆம்பளை தனத்தை வந்து அது என்னது காட்டுறதுன்ற மாதிரி அவன் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கான்ல. இந்த மாதிரி வந்து நான் பொண்ணுங்களை தொடாமல் கேம் ஆடுவேன், அதுக்கப்புறம் வந்து இந்த கையை அமுத்தி விடுறது இதெல்லாம் வந்து வெளில போனால் தப்பாக தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஜென்யூன் ஜென்டில்மேனாக காட்டிக்கிறார்ல. அப்படி அந்த வீட்லேயே அவர் தான் ரொம்ப நல்லவர் மாதிரி காட்டிக்கிறாரு, ஆம்பளைங்க வந்து இருக்கிறதுலே இவர் தான் ரொம்ப நல்லவர்ன்ற மாதிரி காட்டிக்கிறார்ல. அப்போ அந்த இடத்துல வந்து ரம்யா கிட்ட சொல்றாரு, எஃப்ஜே கிட்ட சொல்றாரு, அந்த அந்த கையை அந்த அமுத்தி விடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். எவ்வளோ வன்மம் உனக்கு. அந்த பொண்ணு மேலே டீ ஊற்றலான்னு சொன்னால் அதையும் ஷார்ட்ஸாக ஒன்று போட்டிருக்கேன். டீ ஊற்றல, சுட சுட இருந்தது இந்த டீ, ரொம்ப சூடாக இருந்தது, இல்லைன்னா ஊற்றிடலாம்னு நினச்சிருந்தேன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து அந்த கையை அமுத்தி விடலான்னு சொன்னது அந்த கையை முறுக்கி விட்டுருப்போம்னா கொஞ்சம் முறுக்கி விட்டுருக்கலாம் போல இருக்குன்னா ரம்யா கேட்குறாங்க, என்ன அந்த கையை இல்லை நீங்கள் மசாஜ் பண்ண சொன்னாங்களா, முதல்ல கொஞ்சமாக தான் அமுத்தினேன், அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் அமுத்தினோடனே வலி வேணாம்னு சொல்லிடுச்சு, அது இன்னும் கொஞ்சமே பண்ணியிருக்கலாம் போலண்ணா. எவ்வளோ வன்மண்டா உங்களுக்குலாம் ஒரு பொண்ணு மேலே. அப்போது நீங்கள் பாருங்களேன், சொசைட்டியோட ரெப்ளிகாவாக இருக்க அந்த ஷோ எப்படி இருக்குன்னு. இத்தனை பேர் கண்ணு முன்னாடி, இத்தனை கேமரா முன்னாடி ஒரு பொண்ணை நீங்கள் இவ்வளோ பண்ணுவீங்கன்னா இப்போ சொசைட்டியில் ஒவ்வொரு பொண்ணாக ஓடி ஒளிஞ்சு தனக்கான ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்குள்ளே மல்லு கட்டி போராடி எப்படி எடுக்கணும்னு பாருங்களேன். அப்போ இந்த நிலைமை மாறவே இல்லைல்ல. நம்ம என்னதான் ஃபெமினிசம் பேசினாலும், பொண்ணுங்களுக்கான உரிமைன்னு பேசினாலும், ரைட்ஸ்ன்னு பேசினாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அது அடி வாங்கிட்டே தான் இருக்குல்ல. இல்லை கொஞ்சம் இப்போ அசைஞ்சிருக்கு, எங்களுக்கும் நாங்கள் பேசுகிற உரிமை இருக்குது, நாங்களும் விளையாடுவோம், நாங்களும் எங்களுக்கான விஷயத்தை பிடிச்சதை செய்வோம்னு கொஞ்சம் மேலுக்கு பொண்ணுங்க வராங்க. ஆனால் வர விடுறீங்களான்னு கேட்டால் அது பெரிய கேள்வியாக தானே இருக்குது. அப்போ பாரு மாதிரி பொண்ணுங்குமே வந்து அந்த ஒரு அவங்களுக்கான போல்ட்னஸ்ஸு, அவ பாசிட்டிவாக ஷைன் ஆகிற நெகட்டிவாக ஷைன் ஆகிற, அதாவது அந்த பொண்ணுக்கு பிரச்சனை இல்லைல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த பொண்ணு ஷைன் ஆகிறதே உங்களுக்கு பிரச்சனை, ரைட்டா? அப்போது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஒரு பொண்ணு வந்து அப்படியே சுபி மாதிரி அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு ஏமாத்தினா ஓகேவா? ரம்யா மாதிரி முதுகுல குத்திட்டு அண்ணா அண்ணான்னு சொன்னா ஓகேவா? எனக்கு தெரியல. அப்போ வந்து இல்லை ஜால்ரா போட்டுக்கிட்டு கெமி மாதிரி இருந்தால் ஓகேவா? அப்போ அவங்களுக்கான ஸ்டாண்டு அவங்க எப்போ எடுக்கிறது? இல்லை அவங்க எடுக்கணும்னு நினைக்கிறத எடுக்கிறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, எடுக்கிறதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்றீங்களா? அப்போது உங்கள் கூட ஒரு காம்படிட்டராக வந்து ஒருத்தங்க வராங்கன்னா அவங்களை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா நீங்கள் அவங்க கேமுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்க கேமை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாமல் இருக்கணுன்ற ஒரு மெச்சூரிட்டி இருக்குல்ல, ஒரு ஜென்யூனிட்டி இருக்குல்ல, அது எங்கே போச்சு சபரி கிட்ட? அது எங்கே போச்சு எஃப்ஜே கிட்ட? அது எங்கே போச்சு கனியாக்கா கிட்ட? இதுதான் என்னோட கேள்வி. அதுலேயும் வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க் ஒன்று நடந்தது. இதில் நான் சொல்லணும்னு நினச்சேன். அந்த எஜமா குத்துங்க எஜமா குத்துங்க எஜமா டாஸ்க் நடந்துச்சுல, அப்போ விக்ரம் போய் எல்லார்கிட்டையும் கேட்பார். ரொம்ப நல்லவர் வல்லவர் Kulla நரி ஆட்டம் ஆடுறவர். அவர் வந்து என்ன கேட்பார் எல்லார்கிட்டையும், கமருதீன் நீ இந்த கேப்டன்சி வின் பண்ணால் என்ன பண்ணுவேன்னா, நான் என்னால் அவர் எப்பயும் போல் ஒன்று பாதி புரிஞ்சு புரியாமல் ஒன்று பேசுவார். அப்போ வந்து இவர்கிட்ட சபரிக்கிட்ட கேட்கும்போது அவன் என்னமோ சொல்லியிருப்பான், இது பண்ணுற அது பண்ணுறேன். ஆனால் அது முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்லியிருப்பான்னா, இப்போ எந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுவேன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருப்பான். அப்போ வந்து உடனே வந்து கமருதீன் வந்து இது செல்ஃபிஷாக இல்லை அப்படின்னா, செல்ஃபிஷ் தான் இருந்தாலும் அவன் கேம் தானே அப்படின்னா, ஏன்டா உனக்கு கேப்டன்சி கொடுத்தாலுமே நீ பார்வை பண்ணுவேனா, அப்போது உன் கையில் கேப்டன்சி வந்தாலும் நீ பண்ணுவ, உன்னை சுற்றி இருக்க கனி கையில் வந்தாலும் நீ பண்ண போகிற, இந்த வாரம் வேற யாராச்சும் உங்கள் குரூப்பில் வந்தாலும் பண்ண போறீங்க, இல்லை கேப்டன்சியே உங்கள் கையில் இல்லைன்னாலும் டாஸ்க் விஷயத்தில் அந்த பொண்ணை செய்ய போறீங்கன்னா அந்த பொண்ணை சுற்றி தான் நீங்கள் பண்ணுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை கேவலமாக இல்லை? அப்போ உங்கள் கேமே அந்த பொண்ணு சுற்றி தாண்டா இருக்கு. அப்படி யோசிச்சு பார்த்தா நீங்கள் ஜீரோடா, அந்த பொண்ணு தாண்டா டாப்பில் இருக்கு. அந்த பொண்ணு தள்ளிட்டு பார்த்தா பிக் பாஸ் கேமே இல்லைடா இந்த 3 வாரமா. அப்புறம் நீங்களும் அந்த பொண்ணுக்கிட்ட தாண்டா கண்டென்ட் தேடுறீங்க, நாமினேஷன் பாஸ்லேருந்து கேஸ் லைட்டர் விஷயத்துலேருந்து குப்பை பஞ்சாயத்து வரைக்கும். இதை நினச்சி நீங்கள் வந்து வெக்கப்படணும், அசிங்கப்படணும். எனக்கு தெரில. ஆனால் அந்த பொண்ணை எல்லாத்தையும் பண்ண சொல்கிறீங்க, அந்த பொண்ணு தான் ஒன்றுமே செய்யல, அந்த பொண்ணு எதுக்கு அந்த வீட்டுக்கு வந்துச்சுன்னு கனியாக்கா கேட்குறாங்க. வெளில வந்து பாருங்க கனியாக்கா, எவ்வளோ பெரிய டிஆர்பி இருக்குன்னு, ஏதோ பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், அந்த பொண்ணு மேலே தான் ஷோவே போகுது. Thank you guys.